Hello friends, welcome to Bagavathy Lifestyle. இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப லேட்டான vlog. Actually வந்து நியூ இயர்க்கு எங் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு சர்ச்சில் வந்து இதெல்லாம் வந்து ஷூட் பண்ணேன். ஸோ இது பார்க்கும்பொழுது நான் அன்றைக்கே வந்து அப்லோட் பண்ணலாம்னு நினச்சேன். அப்புறமா பார்த்தா என்னுடைய ஸ்டோரேஜ் வந்து ரொம்ப ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எனக்கு எதுவுமே வந்து இது இல்லாத போ இல்லாத மாதிரி இருந்தது. ஆக்சுவலி டெலீட் ஆன மாதிரி இருந்தது. நானும் தேடி தேடி பார்த்தேன், ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ தான் சில வீடியோஸ்லாம் டெலீட் பண்ணலான்னு சும்மா உட்காந்தங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வீடியோ டெலீட் பண்ணிகிட்டே வந்தேன். பார்த்தா இந்த வீடியோஸ்லாம் என்னோடய ஃபோன்லேயே இருந்தது. அதனால தான் வந்து இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு இப்போ அப்லோட் பண்ணி காட்டுறேன். ஆக்சுவலாக எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு சர்ச் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான சர்ச்சுங்க. சொல்லப்போனால் ஒரு நூறு வருஷ நூறு வருஷத்துக்கும் மேலே இருக்க சர்ச்சு. ஸோ அங்கே வந்து நல்லா அலங்காரம் பண்ணி சூப்பராக இருக்குங்க. அந்த சர்ச் வந்து இப்போ கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் அப்படின்னாவே ஒரு ஒன் மந்த்துக்கு பிஃபோரே வந்து அந்த சர்ச்சில் வந்து அலங்காரம்லாம் வந்து ரெடி ஆகிடும். என்னோடய ஃபே என்னோடய ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே எல்லார் கூடயும் நாங்கள் போயிருந்தோம். பாருங்கள், குட்டீஸ்லாம் அவ்வளோ ஒரு என்ஜாயிங்காக இருந்தாங்க. ஆக்சுவலி ரொம்ப எந்துவாக இருந்தது. ஏன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக எங்கே பார்த்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச பொருட்கள்லாம் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து ரொம்ப முக்கியமான சேல் வந்து அந்த பெலூன், ஒரு மாதிரி ஹீலியன் பெலூன் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், கிறிஸ்மஸ் தாத்தா சூப்பராக இருந்தாருங்க.
அது கிறிஸ்மஸ் தாத்தா இல்ல, கிறிஸ்மஸ் ட்ரீங்க.
அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ அந்த பின்னாடி வந்து கிறிஸ்மஸ் தாத்தா இருக்கார் பாருங்க, Santa Claus.
Santa Claus.
அது வந்து இவங்க ஸ்டைலு ஸ்டைலிஷாக சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நாங்கள் அப்படி தான் கூப்பிடுவோம். ஸோ அதனால் வந்து எனக்கும் அப்படி தான் வந்துருச்சு. எல்லாருமே அதை வந்து ரொம்ப பார்த்துட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் எல்லாரும் அங்கே நின்று வேறு நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க நிறைய பேர். ஸோ எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்களுக்கு வந்து ரொம்ப புதுசாக புதுசாக மீன்ஸ் சர்ச்சுக்கு நாங்கள் போவோம் இந்த மாதிரி கிறிஸ்மஸ் டைமில். ஸோ நாங்கள் வந்து அன்றைக்கி நியூ இயருன்றதுனால நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு விபூதியெல்லாம் வச்சுட்டு போனோம். சரி, சர்ச்சுக்கு போனால் ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்ற மாதிரி இருந்தேன். ஆனால் யாருமே அவ்வளோவா வந்து நோட்டீஸ் பண்ணல. அவங்கவுங்க வேலையில் ரொம்ப முக்கியமாக அவங்க வந்து எல்லாமே வந்து ரொம்ப பரபரப்பான நியூ இயருன்றதுனால அவங்கவுங்க ரொம்ப ஒரு மாதிரி எந்துவாக இருந்தாங்க. ஸோ என்ன எங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருந்தது, என்னடா விபூதியெல்லாம் வெ வச்சுட்டு சர்ச்சுக்கு போகிறோமே, ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எல்லாரும் அப்படி தான் போனோம். நாங்கள் கோவில்லாம் போயிட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் முருகர் கோவிலுக்கெல்லாம் போ
அங்க வந்து எல்லாரும் எம்மதமும் சம்மதம் தான் அந்த மாதிரி தான் இருந்தாங்க.
கண் கண்டிப்பாக எனக்குமே நான் நிறைய சர்ச்சுக்கு போயிருக்கேன். அப்புறம் வந்து தர்கா, ஆமாம், தர்காக்கு போயிருக்கோம்.
மாஸ்க் கூட போயிருக்கோம்.
நிறைய நாங்கள் கோவிலுக்கு அந்த மாதிரி போயிருக்கோம். ஆனால் இன்றைக்கி போகும்பொழுது எங்களுக்கு கொஞ்சம் மனம் வந்து என்னடா விபூதி குங்குமம்லாம் வச்சுட்டு சர்ச்சுக்குள்ளே போகிறோமே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் ஒருத்தரும் ஒன்றும் சொல்லலை. இன்னொன்று முக்கியமான, அங்கே வந்து முஸ்லீம்ஸ் கூட வந்திருந்தாங்க. பார்க்கறதுக்கு என் பாப்பா சொன்ன மாதிரி எம்மதமும் சம்மதம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே சர்ச்சில் வந்து கொடிமரம் கூட வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். நான் ரொம்ப அடிக்கடியெல்லாம் போக மாட்டேன், எப்பாவது தான் போவேன். ஆனால் இந்த வருஷம் தான் ரொம்ப நோட்டீஸ் பண்ணி அதை கிட்டக்க போயிட்டு கொடிமரத்தெல்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சர்ச் வந்து ரொம்ப அழகு. அந்த சர்ச் வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்கும். கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயரில் ரொம்ப நல்லா இருக்கும். சரி, நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போயிருந்தோம். நானுமே வந்து மெழுகுவர்த்தியெல்லாம் ஏற்றி வச்சேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் மெழுகுவர்த்தியெல்லாம் ஏற்றி வச்சது. ஸோ என்னோடய ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து, என்னோடய தம்பி ஒய்ஃப் எல்லாருமே வந்து மெழுகுவர்த்தி ஏற்றிருந்தாங்க. பாருங்கள், எல்லாரும் அந்த ஹீலியன் பெலூன் வாங்கிட்டு இருந்தாங்க குழந்தைங்கள்லாம். ஸோ ரொம்ப என்ஜாயிங்காக இருந்ததுங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.